ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். தலைமுறை இடைவெளி பகுதி 6. இது 3-4 தலைமுறைகளாக வாழ்ந்த ஒரு குடும்பத்தின் பற்றிய சிறு பிரதிபலிப்பு. அந்த காலத்தில் பெண்களுக்கு சொத்து உரிமையில் சம பங்கு இல்லாத இருந்த காலத்திலிருந்து ஒரு 20-25 வருஷங்களுக்கு முன்புதான் பெண்களுக்கும் சொத்து உரிமையில் சம பங்கு என்று சட்டம் வந்துவிட்டதால் பல பெண்களுக்கு இதில் மிகவும் சந்தோஷம் கிடைத்தது. அதிலும் வேலைக்கு செல்ல இயலாமல் கணவனின் சம்பாத்தியத்தை மட்டுமே நம்பியிருக்கும் பெண்களுக்கு இந்த சட்டம் ஒரு வரமாக அமைந்தது. 30-40 வருடங்களுக்கு முன்பு தான் பெண்களை வேலைக்கு அனுப்ப பெற்றோர்கள் இசைந்தார்கள். வங்கி, LIC, பள்ளிக்கூட டீச்சர், டெலிஃபோன்ஸ் மற்றும் மாநில மத்திய அரசு அலுவலகங்கள், தபால் ஆஃபீஸ் என்று பெண்கள் நிறைய பேர்களுக்கு வேலை வாய்ப்பு அமைந்தது. ஆனால் 90களில் பெண்கள் வேலைக்கு சென்றாலும் கணவர் மாமியாரின் பேச்சை கேட்கும் கணவராக தான் கை ஓங்கி இருக்கும். தனியாக திருமணமான பெண்கள் வாழ முடியாத காலகட்டம். 100ல் 1% பெண்களுக்கு தாயின் வீட்டு சப்போர்ட் கிடைத்தது. மற்ற 99% பெண்கள் வீட்டு வேலைகள் செய்து மாமியார் மாமனாரை பார்த்து கொண்டும் வேலைக்கும் சென்று கொண்டும் இரவு ஓய்வாக படுக்கும் சமயம் கணவனின் உடல் சுகத்துக்கும் கட்டுப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் வாழ்ந்த காலம் அது. சம்பாதிக்கும் உரிமை இருந்தது என்றாலும் தன் சம்பளத்தை தன் இஷ்டத்துக்கு செலவழிக்கும் சுதந்திரமோ வீட்டு நிர்வாக சுதந்திரமோ முடிவு எடுக்கும் சுதந்திரமோ கிடையாது. கணவர்களும் ஜம்பமாக அம்மா பிள்ளையாகவே வாழ்ந்து வலம் வந்து கொண்டிருந்த காலம். வாங்க, மகேஷின் திருமணம் எப்படி இருக்க போகிறது என்று கதையில் பார்ப்போம். இங்கே ரமா வீட்டில் ஒரே பரபரப்பு. இன்று தான் மகேஷ் குடும்பம் பெண் பார்க்க வருகிறார்கள். ரமா அவர்கள் வீட்டில் ஒரே பெண். அண்ணன் வேற்று மதம் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால் அவன் தனியாக சென்று விட்டான். இதனால் ரமாவை வீட்டோடு தங்கும் மாப்பிள்ளையாக தான் பார்க்க ஆரம்பித்தார்கள். ரமாவும் டெலிஃபோன்ஸில் வேலை பார்க்கிறாள். நல்ல சம்பளம், அழகும் படிப்பும் அறிவும் கொண்ட பெண். அவர்களுக்கு சொந்த வீடும் இருந்தது.
அவளுக்கு இந்த வாரம் நைட் ஷிப்ட். அதனால் காலை வீட்டிற்கு வந்து நன்றாக தூங்கி மதியம்தான் கண் முழித்தாள். அவள் அம்மா ஜெயா, ஏண்டி இப்பவாவது எழுந்து குளித்து சாப்பிடவாடி, மாலை 6 மணிக்கு அந்த பையன் மகேஷ் வீட்டில் வருகிறார்கள் என்று கோபமாக பேச, அவர் அப்பா சபாபதியோ, ரமா நீ ஒன்றும் கவலைப்படாத, மகேஷை வீட்டோட மாப்பிள்ளையாக நம்ம மாற்றி விடலாம் என்றார் உற்சாகமாக. ஏங்க அவ அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன், எப்படிங்க இதெல்லாம் சாத்தியமாகும் என்று கேட்க, ஜெயா நான் ஒரு மாஸ்டர் பிளான் வைத்துள்ளேன், நீ பாரு, மகேஷ் நம் வீட்டோட மாப்பிள்ளையாக இருப்பான் என்றார் கை தூக்கி காண்பித்த கண்ணடித்தபடியே. சிம்பிளாக ரமா பிரிண்டட் சில்க் புடவையில் தலையில் பூ வைத்து அழகாக வந்து நின்றாள். லக்ஷ்மிக்கும் மோகனுக்கும் திருப்தியாக இருக்க மகேஷ் முகத்தை ஆராய்ந்தார்கள். அப்பொழுதெல்லாம் பெண் பையன் தனியாக பேசி பார்க்கும் வழக்கம் என்றால் கிடையாது. இரு குடும்பத்தார்களுக்கும் பிடித்து போக நிச்சயதார்த்தம் ஏற்பாடு செய்யப்பட்டது. மாலுவும் சுரேஷும் பைக்கில் இறங்கினார்கள். அவர்களுக்கும் ரமாவை பிடித்து விட்டது. ரமாவின் அண்ணனை குடும்பம் ஒதுக்கியதால் அவனை பற்றி இவர்களிடம் ஒரே ஒரு வரிதான் கூறினார்கள். லக்ஷ்மி அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு வாரத்தில் மகேஷின் இஷ்டப்படி ஒரு ஹோட்டலில் நடக்க தீர்மானிக்கப்பட்டது. அதற்கு முதல் இரண்டு அத்தைகளுக்கு வயதாகி நடமாட்டம் இல்லாமல் இருந்ததால் அவர்கள் டாமினேஷன் குறைந்தது. கடைசி இரண்டு அத்தைகளால் அவ்வளவாக தொல்லை இல்லை. ரமா வீட்டினர் மகேஷிற்கு சங்கிலி, மோதிரம், வாட்சு என்று அசத்தப் போவதாக கூறினார்கள். லக்ஷ்மியும் தன் சார்பில் மாங்காய் நெக்லஸ் ரமாவிற்கு போடப்போவதாக திட்டமிட்டாள். பிறகு தடபுடலாக நிச்சயதார்த்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. அதற்கு ரமாவிற்கு புடவை எடுக்க லக்ஷ்மியும் மாலுவும் புறப்பட்டு வாங்கி வர, வீட்டுக்கு வந்த மகேஷ் ஒரு புடவை பையை அம்மாவிடம் நீட்டினான். அம்மா, அவர்கள் வீட்டில் எனக்கு நகை எடுப்பதற்காக கடைக்கு கூப்பிட்டார்கள். அங்கிருந்தே சென்று நிச்சயதார்த்த புடவையும் ரமாவின் விருப்பத்திற்கு ஏற்ற வாங்கி கொடுத்தேன். அவள்கிட்ட ரவிக்கை இருக்கிறது. அதை தைத்தவுடன் நான் வாங்கி உன்னிடம் கொடுத்தால் நிச்சயதார்த்தம் அன்று மனையில் வைத்து கொடுக்க வசதியாக இருக்கும் என்று கூறினான். இவர்கள் பதிலை கூட எதிர்பார்க்காமல் தன் அறைக்கு சென்று விட்டான். பிறகு தான் வாங்கின புடவையை மாலுவிடமே கொடுத்து விட்டாள் லக்ஷ்மி. இதையெல்லாம் பார்த்தபடியே மோகன் மௌனமாக தன் மனைவியின் வேதனையை உணர்ந்தார். இரவு லக்ஷ்மியிடம், விடுமா, சின்ன பொண்ணு தானேம்மா ரமா, ஆசையாக இவனை கூட்டிகிட்டு போய் வாங்கி கொள்ள ஆசைப்பட்டுள்ளாள் என்று சமாதானப்படுத்தினார். லக்ஷ்மி, ஏங்க ரமாவை நான் ஒரு தப்பும் சொல்ல மாட்டேங்க. நம்ம பையன் ஒரு வார்த்தை நம்மளை கேட்டிருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் அவனுக்கு தோன்றவில்லை? அதுதாங்க எனக்கு வருத்தம். அதேபோல் மாப்பிள்ளை கோட் சூட் வாங்க மோகனிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் தானே ரமாவின் அப்பாவிடம் சென்று ரேமாண்ட்ஸில் வாங்கி தைக்கவும் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்தான். மெதுவாக எல்லா ஏற்பாடுகளையும் ரமா வீட்டினர் மகேஷை வைத்து கொண்டே நடத்த லக்ஷ்மியும் மோகனும் எதிலும் கலந்து கொள்ள வாய்ப்பில்லாமல் போனது. மாலுவும் ரமேஷும் இதை அறிந்து வருத்தப்பட்டார்கள். மெதுவாக மகேஷ் அவர்கள் பக்கம் சாய்ந்து கொண்டு விட்டதை எல்லா இவர்கள் வீட்டினர் புரிந்து கொண்டார்கள். ஆனால் ரமா வீட்டில் அதை வெளிப்படையாக செய்யாமல் அழகாக யாரும் பிரச்சனை பார்க்கும் விதத்திலும் செய்யாமல் செய்ததுதான் ரமாவின் பெற்றோர்களின் சாமர்த்தியம். நிச்சயதார்த்த மெனு கூட மகேஷ் ரமாவின் அப்பாவின் துணையுடன் ஏற்பாடு செய்தான். மோகனும் மகேஷுடன் ஜாயிண்ட் அக்கவுண்ட் இருந்ததால் அதிலிருந்து செலவு செய்ய மோகனுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. லக்ஷ்மியிடமும் கூறவில்லை. அவள் மனது வேதனைப்படுமே என்று கூறவில்லை. ஒரு வழியாக ரமா வீட்டு கை ஓங்கி நிச்சயதார்த்தமும் நடந்தது. இதற்கிடையில் அவர்கள் வீடும் முன்னேறி கொண்டிருந்தது. ரமாவின் அப்பாவின் தோழர் ஒருவரின் உதவியோடு இன்டீரியர் வேலைகளையும் மகேஷ் மோகனுடன் பேசாமல் ரமாவின் அப்பாவுடனே சேர்ந்து டிஸ்கஸ் செய்தான். மோகன் கூறாவிட்டாலும் லக்ஷ்மிக்கு எல்லாமே தெரிந்தது. ஆனால் அவளால் மாலுவிடம் புலம்பவே முடிந்தது. திருமணத்தில் ரமாவின் குடும்பம் செய்யப்போகும் அக்கிரமங்களை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் புது புது கான்செப்டோடு உங்களோட நான் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.